ஓகே, நம்ம உண்மை விளக்கம்ல வந்து இந்த நம்ம சிந்திச்சிட்டு இருக்கிறோம். இதுல இன்னைக்கு வந்து ஓங்கார தத்துவம், அதாவது பிரணவத்துக்குள்ள எப்படி வந்து அந்த திருக்கூத்து அமைப்பு இ- இருக்கு அப்படிங்கறது தான் நம்ம இன்னைக்கு அஹ், முப்பத்தி அஞ்சாவது பாடல்ல நம்ம சிந்திக்க இருக்கிறோம். திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் அருளி செய்த உண்மை விளக்கம். இன்னைக்கான பாடல் முப்பத்தி அஞ்சு. ஓங்காரமே நல் திருவாசி உற்று அதனில் நீங்கா எழுத்தே நிறை சுடராம் ஆங்காரம் அற்றார் அறிவர் அணி அம்பலத்தான் ஆடல் இது பெற்றார் பிறப்பு அற்றார் பின் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இதை பார்த்தவர்களுக்கு மீண்டும் பிறவி இல்லை அப்படிங்கறத தான் நம்ம அஹ், பார்க்கிறோம். இது எது, இது வந்து எப்படின்னா ஒரு ஆன்மா வந்து ஆஹ் புறத்தே கண்டு கொண்டு இருக்கக்கூடிய காட்சியிலிருந்து அகத்தே திருப்பி விட்டால் அதன் பின் அது மீண்டும் அது அதோட அஹ், பார்வை வந்து புறம் செல்லாது அப்படிங்கிறது தான் நமக்கு இது புரியுது. இப்ப வந்து இந்த ஓங்காரமே நல் திருவாசி அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம வந்து நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரம் பார்த்தோம். அந்த மந்திரத்துக்குள்ளார வந்து நாங்கிற எழுத்துல வந்து சுவாமியோட அஹ் திருப்பாதம், அப்புறம் மேல திருவயிறு, அஹ் சீல நான் அவருடைய தோள்கள், ஆஹ் சி நம சி வேல திருமுகம், ஏல அவருடைய திருமுடி அப்படின்னு நம்ம அஹ் தியானிச்சோம், நம்ம பார்த்தோம். இப்ப அவருடைய உருவத்தோட ஒட்டுமொத்த நம்ம ஒரு அவுட்லைன் மாதிரி நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு தோன்றக்கூடிய மந் வந்து ஒரு எழுத்து வந்து எதோட வடிவமா இருக்கும்னா ஓங்காரத்தோட வடிவமாக இருக்கும். நீங்க வந்து அதுதான் இங்க சொல்றாங்க. இந்த ஓம் என்ற பிரணவமே அம்பலவாணனின் வடிவத்தை சுற்றி அமைந்துள்ள திருவாசியாகும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இத இத நீங்க பல இடங்கள்ல கவனிச்சிருக்கலாம். நம்ம கோயிலுக்கு போனோம் அப்படின்னாக்கா அங்க இருக்கக்கூடிய ஆஹ் அந்த மூலஸ்தானம்னு சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய இருக்கக்கூடிய அந்த இடத்த பாத்தீங்கன்னா நீங்க சுவாமியை வழிபாடு செஞ்சுட்டு அந்த அதுக்கு லெப்ட்லயே வந்து ஒரு ஒரு சின்ன வாயில் இருக்கும். அது வழியா வந்து உட்பிரகாரத்தை சுத்தி சண்டிகேஸ்வரரை ஒரு சுத்திட்டு அப்புறம் திருப்பி பேக் எடுத்து நீங்க வெளியில வந்து வெளிப்பிரகாரத்தை முடிச்சு கொடிமரத்துக்கிட்ட நின்னீங்கன்னா ஓல வந்து முடியும். நீங்க நம்மளுக்கு தெரியாமலே நம்ம ஓவை தான் எழுதியிருப்போம். நம்ம உடலாலேயே அந்த அந்த ஓ அப்படிங்கிற அமைப்பு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. அந்த பிரணவத்துலதான் எல்லாமே அமையப்பட்டிருக்கும். இன்னும் சொல்ல போனா அஹ் இறைவனுடைய ஆஹ் நம்ம புதல்வர்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது யாரு அப்படின்னா முக்கியமா ஆஹ் வந்து விநாயக பெருமான். அவர் யாருன்னா அவருடைய முகம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பாருங்க. அது வந்து யானையோட முகம் அப்படின்னு நம்ம சொன்னாலும் அது பிரணவத்தோட வடிவம் தான். ஆஹ் இப்ப ஒரு ஆன்மா வெளிச்சம் பெறணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த பொருள் பிரபஞ்சத்தை இறைவன் சிவபெருமான் நமக்கு வழங்கினார். அந்த பொருட்பிரபஞ்சம் ஆஹ் அதுல இருந்து தான் அனைத்துமே துவங்குது. நம்மளுடைய அஹ் அது இயக்கம் அங்க இருந்து ஆரம்பிக்குது. அது வரைக்கும் இயக்கமற்ற நிலையில இருந்த நம்ம இந்த பொருள் பிரபஞ்சத்தை புடிச்சுக்கிட்டு நம்ம ஆ- ஆரம்பிக்கிறோம். நம்ம வே- அ- ஆரம்பிச்சு எங்க போய் முடிக்கிறோம் அப்படின்னு நீங்க கவனிச்சீங்கன்னா சொல் பிரபஞ்சத்துலதான் நம்ம போய் முடிக்கிறோம். சொல் பிரபஞ்சம்னா நாதம். நாதம் நம்ம உள்ளிருந்து நமது நாதத்தை அஹ் எழுப்பி நாம் இறைவனை சிந்திக்கும் பொழுது நாதத்தின் வழியாக தான் நாம இறைவனோட ஒன்றிணைகிறோம். இந்த ஓங்காரம் அதுதான் இந்த நாதம். நீங்க இயற்கையில நீங்க எது இயக்கத்துல இருந்தாலும் அதோட இயக்கத்தோட சப்தம் எதுவாக இருக்குன்னா ஓங்கிற சத்தம் தான். இந்த சத்தத்தை வந்து அறிவியல் பூர்வமாக அஹ், பலர் வந்து உ- உ- நிரூபிச்சு நிரூபிக்கப்பட்டிருக்கு. இப்ப வந்து பூமியோட சுழற்சியோட சப்தத்தை சேட்டலைட் மூலமா ஆஹ் வந்து ரெக்கார்ட் பண்ணி அவங்க சொன்னதும் பாத்தீங்கன்னா ஓங்கிற சத்தத்துலதான் வந்து இந்த பூமி சுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு. அது மாதிரி நம்ம இப்ப இந்த சொல் நம்ம பொருள் பிரபஞ்சத்துல ஆரம்பிச்சு நம்ம சொல் பிரபஞ்சத்துல நம்மளுடைய ஆஹ் இந்த பயணமாகியது ஆஹ் அஹ் நீண்டு இங்க வந்து முடியுது. இங்க எப்படி முடியுது? நம்ம இறைவனோட இரண்டரை கலந்து போ- போறதுனால மீண்டும் அந்த ஒரு பிறவிங்கிறது இல்லாம இருக்கு. இந்த சொல் பிரபஞ்சத்தை தான் நம்ம முருகப்பெருமானுடைய ஆதிக்கத்துல நம்ம கொண்டு வரோம். அதனாலதான் நம்ம கோயிலுக்கு போகும் பொழுது முதல்ல விநாயகர் கிட்ட இருந்து ஆரம்பிச்சு கடைசியா முருகன்கிட்ட வந்து முடிக்கிறோம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா நம்ம வழிபாடு செய்யும் பொழுது ஆரம்பிச்ச ஆரம்பிக்கிறப்ப விநாயகரோட துதிய பாடிட்டு இறுதியா திருப்புகழ் பாடி நம்ம முடிக்கிறோம். இது எல்லாமே வந்து ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம பொருளை கொண்டு ஒரு விஷயத்த அறிந்து கொள்ள துவங்குகிறோம், அறிகிறோம், அப்புறம் உணர்ந்து போற்றுகிறோம். நம்ம நாதம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து தூண்டப்படும் பொழுது நம்ம என்ன ஆகுதுன்னா, அந்த நாதம் வந்து இறைவனுடைய நாதத்தோடு இணைய இணைந்து இந்த நாதத்தோட கலந்துடணும். கலக்கிற அந்த நிலையை தான் வந்து சுட்டி காட்டுற விதமா நம்ம முன்னோர்கள் பல இடங்கள்ல இந்த ஓங்காரத்தையும் இந்த சொல் பிரபஞ்சம் பொருள் பிரபஞ்சம் இதை எல்லாத்தையுமே நமக்கு வந்து புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இதை நம்ம வந்து ஆஹ் ரொம்ப ரொம்ப நுட்பமா புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. இப்ப இந்த ஓங்காரம் அப்படிங்கிற இந்த ஓசைங்கிறதுக்குள்ள இந்த ஓங்காரத்தோட விரிவாதான் இந்த நமசிவாய அப்படிங்கிற மந்திரமும் இடம்பெற்று இருக்கு. ஓங்காரமே நல் திருவாசி உற்று அதனில் நீங்கா எழுத்தே நிறை சுடராம் அப்படிங்கிறத இங்க சொல்றாங்க. இந்த பிரணவத்தை யான் எனது என்ற செருக்கு நீங்க பெற்றவராலதான் அறிந்து கொள்ள முடியும். நமக்குள்ளாரையே அந்த நாதம் ஒழிச்சிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம இயங்கிக்கிட்டு இருக்கோம், நமக்குள்ளாரையே அது இருக்கு. அத வந்து நம்ம முதல்ல வாயால ஓம்னு சொல்ல ஆரம்பிக்கிறோம் இல்லையா, அந்த பயிற்சி தொடர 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 அதுக்கப்புறம் நீங்க வாயால சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. உங்களால உள்ளார உண உள்ளார கேட்கக்கூடிய அந்த ஓம்ங்கிற சப்தத்தை நம்மளால கேட்க முடியும். அது எப்ப கேட்க முடியும் அப்படிங்கறத சொல்றாங்க. யான் எனது என்ற செருக்கு, நாம இது எனக்கு கேட்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சாலே அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வரும். அதனால அந்த அந்த ஒரு தகுதி அந்த ஆன்மா கெ கிடைக்கப்பட்டுருச்சுன்னா அதுக்கு அந்த பிரணவத்தோட சப்தம், அந்த இறை நாதத்தை நம்ம வந்து உணர முடியும், கேட்க முடியும். அதன் பின்னாடி நாம வந்து அதுல லயிச்சு இருக்க முடியும் அப்படிங்கறதுதான் சொல்றாங்க. இததான் வந்து இதனை அறிந்து அழகிய திருச்சிற்றம்பலம் உடையானது திருக்கூத்தை வழிபட பெற்றவர் மீண்டும் இங்கு வந்து பிறப்பதை அறுத்து கொள்ளும் திறனுடையவர் ஆவார் அப்படிங்கிற சொல்றாங்க. அதனால இந்த ஓம் அப்படிங்கிற மந்திரத்துல வந்து நாதம், விந்து, அகரம், உகரம், மகரம் அப்படிங்கிற அஞ்சு பொருட்களால அடங்கியது அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்ப நம்ம வந்து நான் இந்த யோக நிலையில தான் இது எல்லாமே வந்து நம்மளால சரியா புரிஞ்சுக்க முடியும். இப்ப நாதம் அப்படிங்கிறது சதாசிவர். நம்ம நேத்திக்கே பார்த்தோம், நெற்றி பொட்டுல இருந்து நமக்கு வந்து திருக்கூத்து அப்படிங்கிறத அறிவிப்பாரு. அவர் வந்து நமக்கு அவர் தன்னை காட்டுவாரு சிவபெருமான். ஆஹ் அப்ப வந்து அதுக்கு அருளக்கூடிய தெய்வமாக சதாசிவர் இருப்பாரு. அவர் வந்து லிங்க ரூபம் கொண்டவர் அப்படிங்கிறத சொன்னோம். இதேதான் வந்து ஔவையார் ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, அஹ் சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி, சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. அது என்னன்னா எல்லாமே நமக்குள்ள இருக்கு அப்படிங்கறதுதான் புரியுது. இப்ப இந்த ஆஹ் இது எல்லாமே யோக சாஸ்திரத்தோட ஆஹ் நமக்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இந்த நாதம் அப்படிங்கிறது சதாசிவமும், விந்து வந்து மகேஸ்வரையும், மகேஸ்வரன் அப்படின்னு சொல்லக்கூடிய மறைத்தல் தொழில் செய்யக்கூடியவர் இருக்குல்ல மகேஸ்வரரையும், அகரம் வந்து பிரம்மனையும், உகரம் வந்து திருமாலையும், மகரம் ருத்ரனையும் குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஐந்தொழில் செய்யக்கூடிய இந்த விஷயத்தை தான் மீண்டும் இது வலியுறுத்துது. இது வந்து ஆஹ் ஆஹ் இந்த ஓம் அப்படிங்கிற மந்திரம் எப்படி ஆனதுன்னா, இந்த சிவாய நம அப்படிங்கிற மந்திரமும் தோட ஆஹ் ஒரு ஒரு என்ன சொல்றது, நீங்க வந்து ஒரு விஷயத்த தூரத்துல இருந்து பார்க்கும் பொழுது ஆஹ் எப்படி இருக்கும், ஆஹ் அதே நம்ம கிட்டக்க பார்க்கும் பொழுது நம்மளால அதை இன்னும் நுட்பமா பார்க்க முடியும் இல்லையா? அப்படி தூரத்துல இருந்து நீங்க பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஓங்கார ஸ்வரூபமாக தான் நம் தெரியும். அதை இன்னும் நுட்பமாக உள்ளிருந்து பார்க்கும் பொழுது நமக்கு அந்த சிவைய நம அப்படிங்கிற அந்த எழுத்துக்களாக அந்த நம்மளால இறைவனோட அத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதனால இது ரெண்டும் ஒண்ணுதான். ஓம் நம சிவாய அப்படின்னு சொன்னாலும் ஓம்னு சொன்னாலும் நமசிவாயன்னு சொன்னாலும் எல்லாமே ஒன்று. சிவாய நமன்னு சொன்னாலுமே எல்லாமே ஒண்ணு. எல்லாமே அந்த உள்ளொளி தான். அந்த உள்ளொளி ஆஹ் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த நம்ம உணரக்கூடிய அந்த அந்த ஒரு நிலையை தான் குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது. இந்த இத வந்து இந்த இடத்துல நமக்கு சுட்டி காமிச்சிருக்கிறாங்க. இப்ப வந்து இந்த அஹ் நடராஜருடைய அஹ் திரு உருவத்தை வந்து நீங்க அஹ் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஆரம்ப காலகட்டத்துல நம்ம இப்ப இம்மா நேரம் இப்ப போன பாடல் வரைக்கும் நம்ம ஓசையில தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்ப ஒளியாகவும் ஒளியாகவும் அவரை, அதாவது இந்த வெளிச்சம், அந்த அந்த வெளிச்சத்தாகவும் நம்ம அவரை நிலைநிறுத்த ஆரம்பிக்கிறாங்க. இதோட ஓவரால் வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஓங்காரத்தோட வடிவமாக இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு சொல்றாங்க. இப்ப வந்து ஓசை கேட்பின் அதன் பின் ஒளி தெரியும் அப்படின்னு ஒரு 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 பேச்சு சொல்லுவாங்க. அதனால நமக்கு உள்ளார வந்து முதல்ல அந்த ஓங்கார சப்தத்தை ஒலிக்க செய்து அதன் அதன் பின்னாடியே வந்து நமக்கு வந்து ஒளி, அந்த தரிசனத்தையும் அவர் முதல்ல அருவமா காட்டி உருவத்தையும் காட்டுவார் அப்படிங்கிறது தான் நமக்கு இதுல இருந்து புரியுது. ஆஹ் சோ இது இதுக்கு அடுத்த இது வந்து ஆஹ் இது ரொம்ப முக்கியமானது. அதாவது நிறைய பேர் இந்த ஓங்காரம், நமசிவாய, பஞ்சாட்சர மந்திரம் இதுல நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். சோ அதெல்லாம் வந்து இத இந்த இந்த பாட்டு தீர்த்திருக்கும். இந்த பாட்டோட இன்னொரு தடவை சொல்றேன். ஓங்காரமே நல் திருவாசி உற்று அதனில் நீங்கா எழுத்தே நிறை சுடராம். இந்த சுடர் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க, இது வந்து வெளிச்சத்தை குறிக்கிறது. அடுத்தது நீங்கா எழுத்தே நிறை சுடராம் ஆங்காரம் அற்றார் அறிவர். ஆங்காரம் அப்படிங்கிறது நான் என்கின்ற நினைப்பு. இத வந்து நம்ம இது வந்து ஒரு கெட்ட விஷயம்னு நம்ம நினைக்க தேவையில்ல. இது வந்து இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு ஒரு நிலை. அத வந்து அத வந்து நம்ம பக்தி அப்படிங்கிற அஹ் ஒரு விஷயத்த உள்ளார புகட்ட புகட்ட இந்த ஆங்காரம்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா ஆஹ் வந்து போகும். அது மாதிரி நம்ம இந்த மாதிரி சித்தாந்த சிந்தனைகள் நம்ம செய்ய செய்ய நமக்குன்னு என்னது இருக்கு, எல்லாம் அவன்து தானே, நன்றே வரினும் தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை, உனக்கே பரம் எனக்குள்ளவெல்லாம் ஆஹ் அன்றே உனதென்று அழித்து விட்டேன் அழியாத குணக்குன்றே அப்படின்னு நம்ம அஹ் அபிராமி அந்தாதியில வரும். அது மாதிரி நான் இந்த பக்தியிலேயே நம்ம எல்லாத்தையும் சரணாகதி அப்படிங்கிற ஒரு நிலை வரும் பொழுது இந்த ஆங்காரமற்றார் அந்த நிலையை வந்து ஒரு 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 ஆன்மாவால அடைய முடியுது. கண்டிப்பா முடியும். இதை நம்ம பர்பஸ்ஃபுல்லா செய்யவே முடியாது. ஏன்னா பர்பஸ்ஃபுல்லா செய்யணும்னு நினைச்சாலே அங்கேயே அது போயிட்டு போயிடும். ஆனா பக்தியில கண்டிப்பா அதை வந்து கொண்டு வந்தவங்க இருக்கிறாங்க, கொண்டு வரவும் முடியுது. சோ வந்து அவர் மேல இருக்கக்கூடிய அந்த பக்தி அப்படிங்கிறது தான் முக்கியம்.
ஆங்காரம் அற்றார் அறிவர் அணி அம்பலத்தான் ஆடல் இது பெற்றார் பிறப்பு அற்றார் பின். இப்படியான ஆங்காரம் ஆஹ் போக போனதுக்கு அப்புறம் ஆஹ் போ உங்களால பார்க்க முடிஞ்ச அந்த அம்பலத்தானோட ஆடலை கிடைக்க பெற்றவங்களுக்கு பிறப்பு இல்லை அதற்கு பின்னாடி அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்ப நீங்க இந்த பிறப்பு இல்லை அப்படின்னு எதை வச்சு சொல்றீங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் உங்களுக்கு எல்லாம் வரலாம். எனக்கும் அது வந்தது. அப்ப நம்ம எதை வச்சு நம்ம யோசிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம இந்த சூரியனை வச்சே யோசிச்சு பார்க்கலாம். இந்த சூரியன் எப்படி இருக்கு பாருங்க, அது வந்து ஒரு தனிச்சையா இயங்கிக் கொண்டே இருக்கு. ஆஹ் அது வந்து அது அதுல இருந்து ஆஹ் வந்து உங்களுக்கு நெருப்பு வந்து வெளியில செதறி போறதும் கிடையாது. அஹ் உங்களுக்கு அந்த ஒளிர் அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்கு. அதுலயே ஒரு நுட்பம் இருக்கு. அதை தாண்டி அது வெளில போனாலும் அதே கிராவிட்டியில வெளில போனது திருப்பி உள்ள வந்துரும். அதோட நீங்க பார்டர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு அறிவியல் நுட்பம். சோ அதோட கிராவிட்டி உங்களுக்கு அவ்வளவு அதிகமா இருக்கிறதுனால இன்கேஸ் வந்து ஒரு ஒளிச்சு வந்து செதறனா கூட அதே கிராவிட்டியால புடிச்சு இழுக்கப்பெற்று மீண்டும் அதற்குள்ளாரியே அது இயங்கக்கூடிய ஒரு நிலையை வந்து அது பெற்றிருக்கும். இது வந்து ஒரு சின்ன நட்சத்திரம், அதுக்கான ஒரு விஷயத்துக்கு இப்படி இருக்கு அப்படிங்கும் பொழுது இறை ஆற்றல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் நம்ம கவனிக்கணும். இறை ஆற்றல் அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து உருவாக்கக்கூடிய ஒரு பொருள், அனைத்தையும் செயல்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அதோட ஈர்ப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னு பாத்துக்கணும். சோ அந்த ஈர்ப்புக்குள்ள நம்ம சிக்காத வரைக்கும் தான் பிரச்சனை. ஒருவேளை அந்த ஈர்ப்புல நம்ம இற ஈர்ப்புக்கு நம்ம வந்து நம்ம நம்மளுடைய நாம அதற்குள்ளார இருந்துட்டோம் அப்படின்னாக்கா அதுல இருந்து வெளியில் வெளியே செல்ல வேண்டிய அவசியமும் இருக்காது, சென்றதுக்கான தே இதுவும் இருக்காது. ஆனா அந்த அவ அந்த ஆற்றலை நம்மை பார்த்து கொள்ளும் இறைவனை நம்மை அதை அதை பார்த்துப்பார். அதுல இருந்து வெளியில போகாத ஒரு நிலையை அவர் ஏற்படுத்திடுவார். சோ அதனாலதான் பிறப்பு இல்லை அப்படிங்கறத சொல்றாங்க. அந்த ஒத்த நிலையில அந்த இறையோட ஆற்றலோட வேகத்துக்கு இந்த ஆன்மாவையும் ஆஹ் இயங்க வைக்கக்கூடிய அந்த கருணைய வந்து இறைவன் வந்து விரும்புறார். என்ன மாதிரி நீ இருக்கணும்னு ஆசை, அது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அதனாலதான் அவரை கருணை கருணையாளர் அப்படின்னு சொல்றாரு. என்ன மாதிரியே நீ இருக்கணும் அப்படின்னு அவரு ஆசைப்படுறாரு. ஆஹ் அதனாலதான் அவரு அஹ் இவ்வளவையும் நமக்கு நடத்தி காமிச்சிட்டு இருக்காரு. இத்தனை பேரும் அவரோட இணைந்தவங்களையும் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியுது அவரால. அஹ் இந்த பாட்டு வந்து ரொம்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுல ரொம்ப முக்கியமான பாட்டு தான். ஆஹ் நாளைக்கு வந்து ஊன நடனத்தை பத்தி நம்ம பார்க்க இருக்கிறோம். ஆஹ் அதுவும் வந்து அது வந்து எப்படி இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து ஆன்மாக்களுக்குள்ளேயும் இறைவன் தனது நடனத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார், அது அவங்களுக்கு எந்த அளவுக்கு உணர்றாங்க, உணராம ஏன் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி எல்லாம் நம்ம முப்பத்தி ஆறாவது பாட்டுல நம்ம சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம். மெய்கண்ட தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.